யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்திங்கன்னா திருமண தடை நீங்க. இது வந்து இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒரு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த நவகிரக பிரீத்தி மந்திரம் ஒவ்வொருத்தருக்கும் வந்து கிரகதோஷம் இருக்குது, இது இருக்குன்னுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ராசிக்கான மந்திரங்களை வந்து சொல்ல போகிறோம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற ராசியோட இது வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசி. மேஷ ராசிலேருந்து ஆரம்பிப்போம். மேஷ ராசி வந்து தினமும் அல்லது வெள்ளிக்கிழமை, இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிக்கிட்டு அந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை வந்து ஜபித்துன்னு வரணும். அந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை ஜபித்து வரணும். என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஜூம் சுக்ராய நமக, ஓம் சூம் சுக்ராய நமக, ஓம் சூம் சுக்ராய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் நூற்றி எட்டு முறை ஜபித்து கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்டிருக்க அந்த திருமண தடை நீங்கி உங்களுக்கு திருமணம் விரைவில் நடக்கும், நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.